யாவர்க்கும் உரைப்போம் பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் பக்திமான்கள் அனைவருக்கும் எனது நமஸ்காரங்கள் இன்னைக்கு நாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதி அற்புதமான சிவஸ்தலம் அந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்கள் பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம் அஷ்டம் அப்படின்னா எட்டுன்ற பொருள் எட்டு லிங்கங்கள் இங்கே இருப்பதால் இந்த லிங்கங்களை யாரெல்லாம் பிரதிஷ்ட பண்ணா ஒவ்வொரு லிங்கத்தை நாம் வணங்குவதால் ஒவ்வொரு பலன்கள் கிடைக்குது அதெல்லாம் பற்றி தான் சற்று விரிவாக பார்க்க போகிறோம் சரிம்மா ஸ்தலம் ஸ்தலம்னு சொல்கிற எந்த சிவஸ்தலம்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க இதோ அங்கே இருக்கக்கூடிய சுவாமியோட பெயரையே நான் சொல்கிறேன் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க அருணா ஜல சிவ அருணா ஜல சிவ அருணா ஜல சிவ அருணா ஜலா தெரிஞ்சிருக்குமே நம்மளுடைய திருவண்ணாமலை ஸ்தலத்தில் தான் இந்த அஷ்டலிங்கங்கள் இருக்கு கிரிவலம் செய்யும்போது இந்த அஷ்டலிங்கத்தையும் நீங்கள் தரிசனம் பண்ணலாம் இந்த ஒவ்வொரு லிங்கத்தையும் ஒவ்வொரு தேவர்கள் பிரதிஷ்ட பண்ணிருக்காங்க அக்னிலிங்கம் யமலிங்கம் நிருதி வாயுலிங்கம் குபேரலிங்கம் லிங்கம் முதல்ல இருக்கக்கூடிய லிங்கம் வந்து இந்திரலிங்கம் கிரிவல பாதையில இருக்கக்கூடிய இந்த இந்திரலிங்கத்தை யார் பிரதிஷ்ட பண்ணா தெரியுமா தேவர்களின் தலைவன் இந்திரன் இந்திரன் பிரதிஷ்ட பண்ணி என்ன வேண்டுதலுக்காக பூஜை பண்ணியிருக்காரு தன்னுடைய இந்திர பதவி நிலைக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணியிருக்கிறதா புராணம் சொல்றது ஸோ நாமளும் நம்ம பணி நிமித்தம் காரணமாக நம்மளோட வேலை சம்பந்தமா பதவி உயர்வு கிடைக்கணும் பணியிட மாற்றம் கிடைக்கணும் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சிவலிங்கத்துக்கிட்ட நாம வேண்டிவிட்டோம்னா நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க அடுத்தது அக்னிலிங்கம் இங்க சிவபெருமான் வந்து சந்திரனுக்கு சுயம்பு மூர்த்தியா காட்சி கொடுத்திருக்கார் அதனால சந்திர பகவான் இங்க சிவபெருமான வணங்கியிருக்கார் அதனால இந்த லிங்கத்துக்கு அக்னிலிங்கம் அப்படின்னு பெயர் வந்தது இந்த அக்னிலிங்கத்தை நாம வழிபட்டா நோய்கள் விலகும் பயம் நீங்கும் எதிரிகள் தொல்லை இருக்காது அப்படின்னு சொல்றாங்க அடுத்தது யமலிங்கம் யமலிங்கம் வந்து தெந்திசை நோக்கி கிரிவல பாதையில மூன்றாவது அமைந்திருக்கு இந்த யமலிங்கத்தை பிரதிஷ்ட பண்ணது தர்மன் தான் யம தர்மன் நிறுவி சுவாமிய சாஸ்திரங்கள் சொல்றது பூமியில யமதூதர்கள் மனித உயிர்களை எடுக்க வரும்போது இங்க இருக்க இந்த சிவலிங்கத்தை வழிபட்ட பிறகுதான் அவங்கவுங்க இடத்துக்கு போய் அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்களாம் அதனால இந்த லிங்கத்தை நாம வழிபட்டா யம பயம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது செல்வ வளம் பெருகும் என்பதும் இந்த நம்பிக்கையா சொல்லப்படுது அடுத்தது பார்க்க போறது நிருதுலிங்கம் தொடர்ந்து பார்ப்போம்